சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
நீ ஒரு சாயம் பூசுன நரி. ஒரு பெரிய மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, நரியோட சாயம் கலைஞ்சி வேஷம் கலைஞ்சு போயிடும். என்ன மழை வந்தா கொடை பிடிக்கலான்னு பிளான் பண்றியா? No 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 no. நீ என்ன கொடை பிடிச்சாலும் உன்னோட சாயம் கரையிறது உறுதி. இதுல நான் ஜெயிச்சிட்டேன் பாத்தியா?
இன்னும் என்ன சொல்லி உன்கிட்ட கதறணும்னு நினைக்கிறேன்? காலத்துக்கும் என் கண்ணீராலேயே உன் சன்னதியை சுத்தம் செய்யணும்னு நினைக்கிறியா? எல்லா பொண்ணுங்களுக்கும் இதுதான் கதியா? இல்ல எனக்கு மட்டும்தான் இது விதியா? இதோ உன் சன்னதியில போட்டிருக்க என் குழந்தைக்காகத்தான் இனிமே நான் வாழ போறேன். பழைய கணக்கு முன்ஜென்ம பாவம்னு அந்த சின்ன இதயத்தையும் சித்திரவதை பண்ணாம அவனாவது சந்தோஷமா வாழ்றதுக்கு கருணை காட்டு.
இப்படி வாங்க. பொண்ணுன்னா இதெல்லவோ பொண்ணு, என்ன லட்சணமா தலை குனிஞ்சு சாமி கும்பிடுறது பாத்தீங்களா?
அதுதாயா பொண்ணு. அடாடாடா, என்ன பக்தி, என்ன பணிவு. ஏண்டா தம்பி, பொண்ணா பாத்தியா?
அப்பா பார்த்தேன்ப்பா, பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாப்பா, பாக்குறதுக்கு நல்ல குணவதியா தான் இருக்கா. அவ நம்ம வீட்டுக்கு வந்தா அது நாம செஞ்ச புண்ணியமா தான் இருக்கும். என்னங்க?
<laughs> அதுல என்ன சந்தேகம்?
அப்ப எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
எங்க எல்லாருக்கும் பரிபூர்ண திருப்தி தான். ஏயா, அந்த பொண்ணு வீட்டில் போய்
போய் பார்த்துட்டா போச்சு.
தரகர் தங்கசாமினா தங்கசாமி தான். சொக்க தங்கையா நீ. நான் சொன்னதை மனசுல வச்சுட்டு உடனே ஒரு வரனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டே. பயங்கரமான ஆளியா நீ.
<laughs> நீங்க சொல்லி நான் செய்யாம இருப்பேனா? என்ன நான் சொல்றது?
இது நான் சொல்றது.
இதை பாருங்க, கோயிலில் உங்கள் பொண்ணை பார்த்தோம், எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்களுக்கு ஒரே புள்ள, ரயில்வேல டிடிஆரா இருக்கான்.
கை நிறைய எக்கச்சக்கமாக பணம் சம்பாதிக்கிறான். ஏற்கனவே கல்யாணமாகி மனைவியை இழந்தவன். குழந்தை குட்டி பிக்கல் பிடுங்கல் எதுவுமே இல்லையே.
எங்களுக்கு உங்க பொண்ணையும் குழந்தையையும் ஏத்துக்கிறதுல எந்தவித ஆட்சேபனையும் இல்ல.
ரொம்ப சந்தோஷங்க. இப்படி ஒரு சம்பந்தம் கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
<laughs> அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். உங்கள் விருப்பம் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை பார்த்துருவோம்.
நல்ல நாளா பார்த்து ஏதோ ஒரு கோயில சிம்பிளா கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
நல்ல நேரம் காலம் நிமிஷம் எல்லாம் பார்த்து தான் எங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சோம். நீங்களும் உங்கள் பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிங்க. என்ன ஆச்சு? ரெண்டுமே வழங்காமல் போச்சு. அதனால் இந்த நேரம் காலம் பார்க்குறதுலாம் முக்கியம் இல்லைங்க. மனசும் மனசும் ஒத்து போச்சுன்னா எல்லாமே ஓகே. என்ன நான் சொல்கிறது?
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க.
நான் எப்போவுமே கரெக்டாக தான் சொல்லுவேன். என்ன நான் சொல்கிறது?
என்னங்க, கீதா மாப்பிள்ளை பார்த்தாலன்னு ஒரு வார்த்தை கேட்க வேணாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் எதுக்கும் எங்கள் பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தலைவர்கிட்ட தகவல் சொல்லி அனுப்பிச்சிடுறோம்.
தாராளமாக கேட்டு சொல்லுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. அப்புறம் நாங்கள் புறப்பட்டுங்களா?
நல்லதுங்க.
வரம்மா.
வாங்க.
இப்போ வரேன். பாத்தியாடி என் சாமர்த்தியத்தை எப்படி சட்டுப்புடுன்னு காரியத்தை முடிச்சேன் பாரு. முதல்ல அந்த உதவாக்கிற உருப்படாதவங்கிட்டேருந்து நம்ம பொண்ணை காப்பாற்றி ஆகணும்.
ஆமாங்க, முதல்ல போய் கீதா கிட்ட பேசிட்டு வந்துடலாங்க.
அவகிட்ட என்ன பேசுறதுக்கு இருக்கு? போய் விஷயத்தை சொல்லிட்டு வந்துடலான்னு சொல்லு. நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாது. இப்போ போய் கீதா கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு வந்துடலாம்.
நில்லுடி, எங்கடி வந்த?
வேலைக்கு.
ஏதோ எங்க அத்தையும் ரஜினியும் உனக்கு சப்போர்ட் பண்றத மனசுல வச்சுக்கிட்டு எனக்கே சவால் விட்டு என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்ட. நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உன்னையே வேலைக்கு வச்சுக்கிற அளவுக்கு நாட்டுல வேலைக்காரங்களுக்கு பஞ்சமும் இல்ல, அந்த அளவுக்கு எங்களுக்கு அவசியமும் இல்ல. நீ வீட்டை விட்டு வெளியே போலாம். போடி.
சாரி சாரி மேடம், நான் ஏதோ தெரியாம அப்படி பேசிட்டேன். இந்த ஒரே ஒரு தடவை என்ன மன்னிச்சு.
ஏய், நீ காலில் விழுந்து கதறினாலும் சரி, ஒன்னும் வேலைக்காகாது. இந்த நேத்து வரைக்கும் நீங்க வேலை பண்ணி கிழிச்சதுக்கான காசு. இங்க வேற ஆயாவை அப்பாயிண்ட் பண்ணியாச்சு. நீ போலாம். ஆயா.
ஐயோ, இதை பாருங்க, ஏதோ ஒரு தடவை தப்பு நடந்து போச்சு. இனிமே இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன். அதுக்காக வேலையை விட்டு போகன்றீங்களே, இந்த ஒரே ஒரு தடவை என்ன மன்னிச்சு.
ஆஹா, உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி. உனக்கு வேலை நடக்கணும்னா காலை பிடிப்ப, இல்லைன்னா தலைக்கு மேல ஏறி உட்காந்து எனக்கு மொட்டை அடிச்சிடுவ. ஹேய், நீ எவ்வளோ டேஞ்சரஸ் பர்சன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இனிமே நீ எவ்வளோ கெஞ்சி கூத்தாடினாலும் உனக்கு இங்க வேலை இல்லை. போலாம், கோ. சுவாதி பாருமா, இவங்க தான் புது ஆயா. இனிமே இவங்களோட தான் நீ ஸ்கூலுக்கு போகணும். இவங்க உன்னை நல்லா கவனிச்சுப்பாங்க. ஓகே? ஏ சுவாதி வா. என்ன அவகிட்ட பண்ணிக்கிற? வா, வா வான்னு சொல்றல, வர வர சொல்ற பேச்சு கேட்க.
விடுங்க அவளை, விடுங்க.
கவிதா, நீ சுமாரு.
குழந்தை அடிக்காதீங்க.
ஏன் எப்ப பார்த்தாலும் குழந்தைய கொடுமைப்படுத்திட்டே இருக்க?
என்னது, நான் கொடுமைப்படுத்துறேனா?
ஆமா, காஞ்சனா குழந்தைய பாசமா பாத்துக்கிறா. அதனாலதான் குழந்தை அவ மேல உயிரிய வச்சிருக்கா. இப்ப என்ன தப்பு பண்ணிட்டான்னு காஞ்சனா வேலையை விட்டு நீக்கிற?
பாருங்க, இது ஏன் பிரச்சனை? இந்த குடும்ப நிர்வாகம் என் கையில இருக்கு. நீங்க ஏன் எதுக்குன்னு கேள்வி எல்லாம் கேட்காதீங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. ஏய், நீ என்னடி இன்னும் இங்கே அழுதுட்டு இருக்க? விடு விடு, வா இந்த பக்கம். ராஸ்கல், சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்கிற. ஏன்டி இன்னும் ஜட மாதிரி இங்க நின்னுட்டு இருக்க? போ வெளியே. Get out. Wash பண்ண கூப்பிட்டுமா?
நில்லு காஞ்சனா, எங்க போற? எலக்ட்ரீஷியனுக்கு ஃபோன் பண்ணு, ஏசிய ரூம்ல ஒர்க் பண்ணல. அப்புறம் பிளம்பருக்கு ஃபோன் பண்ண, டேப்ல தண்ணி வரல.
அது அது மேடம் என்ன வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க மேடம்.
எந்த மேடம் நிறுத்துனாங்க?
நான் தான் ரஜினி.
எதுக்காக காஞ்சனாவை வேலையை விட்டு நிறுத்துன?
நான் அப்பாயிண்ட் பண்ண ஆளை நான் வேலை விட்டு நிறுத்தக்கூடாதா? எனக்கு அந்த ரைட்ஸ் கிடையாதா?
உனக்கு ரைட்ஸ் இருக்கு, ஆனா என்கிட்ட கூட எதுவும் சொல்லாம திடீர்னு ஷாக் கொடுத்த மாதிரி சொல்றியா, அதை கேக்குறேன்.
That is Kavitha style.
Is it?
Yes.
Kanchana, உனக்கு முதலாளி யாரு?
சுவாதியோட அப்பா.
அப்போ நான் யாரு?
என் முதலாளியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீங்க என் முதலாளி அம்மா.
நான் முதலாளி அம்மா, கரெக்ட். கவிதா யாரு?
அவங்க முதலாளியோட தங்கச்சி.
தங்கச்சிக்கு ரைட்ஸ் அதிகமா இல்ல பொண்டாட்டிக்கு ரைட்ஸ் அதிகமா?
பொண்டாட்டிக்குதா?
அதனாலதான் சொல்றேன், நீ உள்ள போ.
ரஜினி,
ஏக் மினிட். நேத்து வரைக்கும் கவிதாவுக்கு ரைட்ஸ் இருந்துச்சு. எப்போ என் கழுத்துல தாலி ஏறிச்சோ அப்பல இருந்து எனக்கு தான் ரைட்ஸ் அதிகம். அதனால கவிதா உன்னை வேலையை விட்டு இன்னைக்கு நிறுத்திட்டா. நான் இன்னைக்கு உன்னை புதுசா வேலையில சேர்த்திருக்கேன்.
You
உள்ள போ.
thank you madam.
Rajini, after all இந்த வேலைக்காரன் நாய்க்கு முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டல.
இதுல அவமானப்படுறதுக்கு என்னம்மா இருக்கு? நீ சுவாதியோட அத்தை, நான் அவளோட அம்மா. அவளை எப்படிப்பட்ட ஆயா கிட்ட ஒப்படைக்கணும்னு நான் தான் தீர்மானிக்கணும். உன் பீரியட் முடிஞ்சு போச்சு, இனிமே உன் பவர் இங்க செல்லாது.
யார வேலைக்கு வைக்கணும், யார தூக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நான். உன்னோட புது ஆயாவை நீயே அனுப்பிச்சிடுறியா, இல்ல நான் வாட்ச்மேனை கூப்பிடவா?
ரஜினி, இப்படிப்பட்ட ஆளா நீ? உனக்குள்ள இப்படி ஒரு குணம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சு.
இதான் ரஜினி ஸ்டைல்.
நீ ஏமா இன்னும் இங்கே நிக்கிற? கிளம்பு. காஞ்சனா, நீ உள்ள போய் உன் வேலையை பாரு.
மா. சரிம்மா.
நீ வாடா கண்ணா.
இது வரைக்கும் உன் காட்டுல பெஞ்சிட்டு இருந்த மழை இப்ப தசை மாறி போச்சு பாத்தியா? நீ ஏன் வயித்துல அடிச்ச? உன் வயித்துல அடிக்கிறதுக்கு ஆண்டவர் 2 பேரை அனுப்பிட்டான். இதுதாம்மா விதிங்கிறது. நீ என்ன அடிச்ச ஒவ்வொரு அடியும் பல பேர் ரூபத்துல உன் மேல விழப்போகுது. சும்மா சொல்லக்கூடாது, என் புருஷனுக்கு இப்படி ஒரு நல்ல பொண்டாட்டிய தேடி கொடுத்ததுக்கு thanks.
பேசுடி பேசு. நீ பேசலனா உன்னை பாவப்பட்டு வேலைக்கு சேர்த்ததுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
வேலைக்காரனாயி வேலைக்காரனாயின்னு அடிக்கடி சொல்லுவியே, வேலைக்காரனாயி எஜமானிக்குத்தான் விசுவாசமா இருக்கும். நீ எஜமானி இல்ல. எனக்கு எதிரா கொண்டு வந்த ஆயுதம் உனக்கு எதிரா திரும்பிச்சு பாத்தியா? தர்மத்தை கையில எடுக்கிறவங்களுக்கு எந்த புல்லும் ஆயுதமா மாறிடும். ஒரு விரலை உயர்த்தி காட்டினதுக்கு தானே நீ என்ன வேலையை விட்டு நிறுத்தின. இப்ப 2 கட்ட விரலையும் நான் உயர்த்தி காட்டுவேன். யுத்தம்னு வந்தா 10 விரலையும் காட்டுவேன். நீ தலை நிமிர்ந்து நடந்த காலம் முடிஞ்சு போச்சுமா. இப்போ குனிஞ்ச உன் தலை இனிமே நிமிரவே நிமிராது. வர்ட்டா? இந்தா உன் பிச்சைக்கார காசு.
என்ன என்ன இங்க உலாத்திட்டு இருக்க? அங்க டைனிங் டேபிள்ல எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க, யாரும் சாப்பிடல, உனக்கா வெயிட்டிங். வா.
இந்த வீட்ல யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன அவமானம் வந்தாலும் உனக்கு சாப்பாடு தானே முக்கியம். நீ சாப்பிடு.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை? சரி, பிரச்சனையாவே இருக்கட்டும், பிரச்சனைக்கும் சாப்பாடுக்கு என்ன சம்பந்தம்? வாமா போலாம்
நான் வரமாட்டேன். நீ போய் உன் புது பொண்டாட்டியோட கொஞ்சம் கொலை விட்டே சாப்பிடு. உனக்கு என்ன விட அவதானே முக்கியம்
அப்படின்னு நான் சொன்னேனா? இல்ல அவங்க தான் சொன்னாங்களா? ஏமா நீயா எதை எதையோ கற்பனை பண்ணிக்கிற?
ஆமா, நானா நினைச்சுக்கிறதுக்கு லூசு பாரு. போனா நிலைமை தெரியாம வெறுப்பேத்தாத.
நீ இந்த அளவுக்கு வேதனைப்படுறதுக்கு என்ன காரணம்? அங்க என்னம்மா நடந்தது? என்ன நடந்ததுன்னு நீ சொன்னாதானே எனக்கு புரியும்.
உன் பொண்டாட்டி என்ன பார்த்து என்ன பேசினா தெரியுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கா அவ? நான் என்ன அவளுக்கு அடிமையா?
அப்படியா பேசுனா? சரி, அது என்னன்றதை நான் பார்க்குறேன். அதுக்காக சாப்பிடாம இருந்தா பிரச்சனை தீந்துருமா? வாமா. அட சரி, அப்படி அவ ஏதாவது தப்பா பேசியிருந்தா நானே அவளை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றேன், போதுமா? வாமா.
பாருண்ணா, நான் வந்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்ற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்.
அடடடடா, சாப்பிடாம எந்த முடிவும் எடுக்க முடியாதுமா. சாப்பிட்டுட்டே முடிவு பண்ணுவோம், வா போலாம். வாமா.
சீக்கிரம் வைமா, பசிக்குது.
இருமா, எல்லாரும் வரட்டும், சேர்ந்து சாப்பிடலாம்.
என்னம்மா பசிக்குதுன்னு சொல்றல, அவங்க எப்ப வர்றது, நான் எப்ப சாப்பிடுறது?
கல்யாண பொண்ணு புருஷன் வீட்டுல இருக்கும்போது அவரோட சேர்ந்து சாப்பிடுறதா முறை.
ஐயோ நீ வேற.
என்னத்த என்ன பண்ணிருக்கீங்க?
வாங்க மாப்ள.
ம் ம் சப்பாத்தி. ஓகே,
என்னண்ணா என்னமோ கேக்குறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்த? இந்த வீட்டுல வர வர எனக்கு மரியாதையே இல்ல. ஒரு வேலைக்காரியே வேலை விட்டு நீக்கிறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லாம போச்சு.
கரெக்ட்மா, நீ சொல்றது ரொம்ப கரெக்ட்.
என்ன கரெக்டு என்ன கரெக்டுன்னு கேக்குறேன். உங்க பொண்டாட்டினா புதுசா ஒரு வேலைக்காரி வைக்கிறது கூட எனக்கு உரிமை கிடையாதா?
கரெக்ட், நீ சொல்றதும் கரெக்ட் ரஜினி.
என்னன்னா எல்லாத்துக்குமே கரெக்ட் கரெக்டுன்னு தலையாட்டிட்டு இருக்க.
கரெக்ட் ரஜினி, நீ அப்படி பண்ணிருக்க கூடாது, சரியில்லை.
என்ன என்ன சரியில்லை? அவ யார வேலையை விட்டு நிறுத்தினான்னு கேட்டீங்களா? அத அவகிட்டயே கேளுங்க.
யாரம்மா வேலையை விட்டு நிப்பாட்டின? நம்ம சமையல்காரி பேபி அம்மாவையா?
அவங்களையும் வேலையை விட்டு நீக்க போறேன். இருக்கே அந்த காஞ்சனா நாய், அவளைதான் வேலையை விட்டு நிக்க சொன்னேன்.
காஞ்சனாவையா?
ஆமா.
பாத்தீங்களா, காஞ்சனான்னு சொன்ன உடனே நீங்க எவ்வளவு ஷாக் ஆயிட்டீங்க. அதே மாதிரிதான் நானும் துடிச்சு போயிட்டேன். ஆக்சுவலா சுவாதி யாரோட குழந்தைன்னு உங்களுக்கு தெரியும்ல?
என்ன சொல்ற?
எப்ப என் கழுத்துல உங்க தாலி விழுந்ததோ அப்பவே அது என் குழந்தைன்னு ஆயிப்போச்சு.
சுவாதி பழையபடி பேசணும், நல்லபடியா அவளை குணப்படுத்தணும்னு நான் போராடிட்டு இருக்கேன். காஞ்சனா தான் அவளை பொறுப்பா பாத்துக்கிறா. அவளை நிறுத்திட்டா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? கவிதா சுவாதிக்கு வெறும் அத்தை தான், நான் அவளோட அம்மா. குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்களே சொல்லுங்க, இப்ப இருக்கிற ஆயா காஞ்சனாவை விட வேற ஒரு ஆயாவால குழந்தைய அதே மாதிரி பாத்துக்க முடியுமா?
ஆமாம்மா, நிச்சயமா பார்த்துக்க முடியாது.
அதுக்காக தான் கவிதா அவளை வேலையை விட்டு நீக்கினா, நான் அவளை வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். கவிதாவை விட சுவாதி மேல எனக்கு அக்கறை அதிகங்க.
குழந்தை 2-3 தடவை அம்மான்னு சொன்னதா உங்க சிஸ்டர் சொன்னாங்களே, அதனால தான் நான் ஸ்பீச் தெரப்பி கொடுக்க சொன்னேன்.
ஸ்பீச் தெரப்பியா?
எஸ், குழந்தைக்கு பேச்சை கொடுக்குற பயிற்சி தான் ஸ்பீச் தெரப்பி. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கணுமே. ஆனால் நீங்கள் ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி தெரியலையே.
என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? டோட்டல் ரிவர்சலாக இருக்க. குழந்தைய பேச சொல்லி அதிகமாக வற்புறுத்தினா அவன் மென்டல் ஆயிடுவான்னு நீங்கள் சொன்னதா தானே என் சிஸ்டர் என்கிட்ட சொன்னா.
நான் அந்த மாதிரி எதுவும் சொல்லலையே. இந்த மாதிரி நான் சொன்னேன்னு வெளியே தெரிஞ்சா என் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க என்ன தப்பாக நினைப்பாங்க. It's okay, இனிமேலாவது குழந்தை மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
ம் ஆமாம்மா, ரஜினி சொன்னது ரொம்ப கரெக்ட். நம்ம காஞ்சனாவை இந்த வீட்டில் எந்த வேலைக்காக சேர்த்தமோ அந்த வேலையை அவள் கரெக்டாக தானே செஞ்சிட்டு இருக்கா. சரிம்மா, நீ சொல்கிற மாதிரியே செய்வோம். சுவாதி எனக்கு அந்த ஆயா பிடிக்கலன்னு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் அவளை வேலையை விட்டு நிப்பாட்டலாம்.
அவ எப்படி நான் சொல்லுவா?
நீ என்ன சொல்ல வர? சுவாதி பேச மாட்டான்னு சொல்றியா, இல்லை அவ பேசவே போறது இல்லைன்னு சொல்றியா? காரணமே இல்லாமல் காஞ்சனாவை வேலையை விட்டு நிறுத்துறதுல எனக்கும் உடன்பாடு இல்லை. ரஜினி செஞ்ச சரிதான். நீயே நினைச்சு பார், நம்ம எத்தனை பேரை வேலைக்கு வச்சோம், ஒருத்தியாவது நின்னாளா? நீ இவ்வளோ தொந்தரவு கொடுத்தோம், காஞ்சனா இங்கேயே இருக்கா. அதுக்கப்புறமா அவகிட்ட பிரச்சனை பண்ணினா என்ன அர்த்தம்? இங்க பாருமா, நம்மளை பார்த்து ஒருத்தர் பயந்து ஓடினாங்கன்னா அத்தோட விட்டுறணும். பயந்துட்டாங்கன்னு அவங்கள துரத்திட்டே இருந்தேன்னு வச்சுக்க, ஒரு காலகட்டத்தில் திரும்பி நம்மளை துரத்த ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம பயந்து ஓட வேண்டியிருக்கும். இது நம்மளுக்கு அசிங்கம், கேவலமும் கூட. இந்த விஷயம் உனக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.